இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 76ஆம் ஆண்டினையொட்டி அரசு அலுவலகங்கள், அரசு சார்ந்த மற்றும் தன்னாட்சி நிறுவனங்கள், பள்ளி மற்றும் கல்லூரிகளில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரையை வாசிக்கவும், பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பல்வேறு போட்டிகளை நடத்திடவும் முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டார். இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்ட அறிவிப்பில், மக்கள் ஆட்சி தத்துவத்தின் மாண்பினை உள்ளடக்கி இந்திய திருநாட்டினை வளமான பாதையில் முன்னெடுத்து செல்லும் ஒரு உன்னத உருவாக்கம் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வடிவமைத்து தந்த நமது அரசியலமைப்பு சட்டமாகும். தமிழ்நாடு அரசு இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கொள்கைகளை போற்றி பாதுகாத்து சமூக நீதி, சமநிலை மற்றும் மக்கள் நலனிற்காக அயராது பாடுபட்டு வருகிறது. தமிழ்நாட்டு மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதும், ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு, சகோதரத்துவம் மற்றும் பொதுநலத்தை உறுதிப்படுத்துவதும் தமிழ்நாடு அரசின் தலையாய நோக்கமாகும். கூட்டாட்சி கோட்பாடுகளுக்குட்பட்டு மாநில சுயாட்சியே தமிழ்நாட்டின் நிலைப்பாடாகும். தமிழ்நாடு அரசு அரசியலமைப்பின் அடிப்படை கொள்கைகளை பின்பற்றி மாநிலத்தின் வளர்ச்சி நோக்கி தொடர்ந்து செயல்படும் அரசாக இயங்கி வருகிறது. பெண்கள் மற்றும் குழந்தைகளின் சமத்துவத்தை மேம்படுத்துவதற்கான சிறப்பு வழிகளை உருவாக்க மாநில அரசிற்கு அதிகாரம் அளிக்கும் அரசியலமைப்பின் 15 மூன்றாவது பிரிவின் முக்கியத்துவத்தை முழுமையாக உணர்ந்தமையால் தனது செயல்பாடுகளில் விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களை வகுத்து சிறப்பான முறையில் அவற்றை செயல்படுத்தி அரசியலமைப்பின்படி மகளிர் மற்றும் சிறார்களின் அடிப்படை உரிமைகளை மேலோங்க செய்வதில் இவ்வரசு பெருமை கொள்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 76வது ஆண்டினை சிறப்பாக கொண்டாடும் வகையில் வரும் 26/11/2025 நாளன்று காலை 11 மணிக்கு தலைமை செயலகத்தில் உள்ள அனைத்து துறைகளிலும் மாண்புமிகு உயர்நீதிமன்றம் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் உள்ளிட்ட அனைத்து துறை தலைமை அலுவலகங்கள், அனைத்து சார்நிலை அரசு அலுவலகங்கள், மாநில அரசின் அனைத்து அலுவலகங்கள், தன்னாட்சி அதிகார அமைப்புகள், நிறுவனங்கள், தன்னாட்சி அரசு நிறுவனங்கள், அனைத்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளிலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரையை வாசிக்கும் முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டும் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மேலும் பள்ளி மற்றும் கல்லூரிகளிலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கோட்பாடுகள் மற்றும் அரசியலமைப்பு நெறிமுறைகள் பற்றிய பேச்சு போட்டிகள், கருத்தரங்குகள், வினாடி வினா நிகழ்ச்சிகளை நடத்தவும் அரசு ஏற்பாடு செய்துள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.